எண்ணங்கள் புத்தகத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நாம் பகுதி முப்பது வரைக்கும் முடிச்சிருக்கோம். இப்போ நம்ம முப்பத்தி ஒன்றாவது தலைப்பை பற்றி பார்க்க போகிறோம். விஞ்ஞானம் முடியும் இடம் அப்படின்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். டாக்டர் எம் எஸ் உதயமூர்த்தி அவர்களுக்கு இந்த வீடியோ மூலமாக நம்ம நன்றி தெரிவிச்சுப்போம். இந்த வீடியோவுடைய சிறப்பு என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் பார்த்து படிக்கும் விதமாகவும் கேட்டு புரிஞ்சிக்கும் விதமாகவும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ சேனலுக்கு புதுநாளாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விஞ்ஞானம் முடியும் இடம் பகுதி முப்பத்தி ஒன்று. சூரியன் நமது வாழ்வில் ஒரு புத்துணர்ச்சியையும் ஓர் ஆக்க சக்தியையும் ஊட்டுகிறான். சூரியன் இல்லாத இரவு மனத்தில் பயம் தரும் எண்ணங்களை உண்டு பண்ணுகிறது. குறிப்பாக மூச்சு சம்பந்தமான ஆஸ்துமா போன்ற வியாதிகள் அதிகம் துன்புறுத்த காரணமாக இருக்கிறது என்று விஞ்ஞான ஆராய்ச்சி கூறுகிறது. அதேபோல் சந்திரனின் வளர்ப்பருவமும் வளரும் விதைகளில் பெரிய மாறுபாட்டை உண்டு பண்ணுகின்றது என்று விஞ்ஞான ஆராய்ச்சி தெரிவிக்கிறது. இதிலிருந்து பிற கோள்களும் அதிலிருந்து புறப்படும் கதிர்களும் நம் வாழ்வை பாதிக்குமோ என்று பல சிந்தனைகள் பல விஞ்ஞானிகளுக்கும் ஏற்படுகின்றன. வடதுருவம் தென் துருவம் என்பவற்றின் காந்த சக்தி கூட நம் நிம்மதியையும் தூக்கத்தையும் இரவில் பாதிக்கும் என்று நம்பப்படுகிறது. சில சமயம் விஞ்ஞான ஆராய்ச்சி எங்கே தூங்குகின்றது, எங்கே மூடநம்பிக்கைகள் முடிகின்றன என்ற அச்சம் எழுகிறது. இன்றைய விஞ்ஞானிகளின் உள்ளத்தில் விஞ்ஞான மந்திரக்கோள் பட்டு நமது பழைய நம்பிக்கைகள் இன்று புரட்சிகரமான மாறுதலடைந்து வருகின்றன. உலகில் இப்பிரபஞ்சத்தில் எல்லாம் ஒரு சக்கரம் போல் ஓரிடத்தில் தோன்றி பின் அதே இடத்தில் முடிவடைந்து மறுபடி தோன்றிக் கொண்டிருக்கும் ஓர் ஒழுங்கை நாம் காண்கின்றோம். முட்டைகள் குஞ்சாவதும் குஞ்சு பறவையாவதும் பறவை முட்டையிடுவதும் என ஓர் ஒழுங்கை வாழ்க்கை சக்கரத்தை காண்கிறோம். சூரியன் தினம் காலையில் தோன்றி மாலையில் மறைகிறது, பிறகு மீண்டும் தோன்றுகிறது. பூமி தன்னைத்தானே சுற்றுகிறது ஒரு ஒழுங்கில். காலநிலைகளான பருவ காலங்கள் எல்லாம் சக்கரம் போல் வருகின்றன. பருவமீதிய பெண்களின் உடல் மாறுபாடு இருபத்தெட்டு நாட்களுக்கு ஒரு முறை நிகழ்வதைப் போல பேறுகால ஒழுங்கில் ஆண்களின் வாழ்க்கையிலும் இத்தகைய சக்கரம் ஹார்மோன்கள் அதிகரிக்கும் காலம் இருப்பதாக விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். ஆம்பிடமின் என்ற மருந்தை எலிகளின் வாழ்வில் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கொடுத்தபோது எழுபத்தேழு சதம் எலிகள் செத்ததையும் மற்ற சமயங்களில் அதை கொடுத்தபோது சுமார் எட்டு சதமே இறந்ததையும் கண்டார்கள். அதேபோல் நமது கல்லீரலின் வேலையையும் நமது மூளையில் நிலவும் சர்க்கரை அளவும் பகல் நேரத்தில் ஒரு சக்கரம் போல் மாறுவதை கண்டிருக்கிறார்கள் மருத்துவர்கள். பெண்களுக்கு வீட்டு விலக்கின் போது ஒரு தளர்வு, தலைவலி, கவனக்குறைவு, எரிச்சல், தெளிவு குறைந்த பார்வை என்று ஏற்படுவதைப் போலவே ஆண்களுக்கும் உற்சாகம் குறைந்த நம்பிக்கை தளர்ந்த நேரங்கள் ஒரு சக்கரம் போல் வாரந்தோறுமோ மாதந்தோறுமோ வருகிறது என கூறுகிறார்கள். நமது டைரியில் நமது மனநிலையை அன்றாடம் குறித்து வைப்பதன் மூலம் நமது உயர் நாளையும் தளர் நாளையும் புரிந்து கொள்ளலாம். ஆக நாம் அறியாத விஷயங்கள் நம் வாழ்வை பாதிக்கின்றன, உடலை பாதிக்கின்றன, நமது எண்ணங்களை பாதிக்கின்றன. அதேபோல் ஒளியை வெளியிலிருந்து உறிஞ்சிக்கொள்ளும் பிளாஸ்டிக் நார்களை மூளைக்கருவில் பதித்த போது ஒளி உறிஞ்சப்பட்டு அதன் விளைவாக ஆண் பெண் உறவில் அதிக ஈடுபாடு தோன்றியதை கண்டிருக்கிறார்கள். ஒளி நமது கண் மூலம் மட்டுமே போவதில்லை, நமது பூரா உடலும் செடி கொடிகள் போல ஒளியை வாங்கி பயன்படுத்துகிறது என்று அறியப்பட்டிருக்கிறது. இதன்படி ஒழுங்கற்ற வீட்டு விளக்கிற்கு ஆளாகி வந்த பெண்களை வீட்டு விளக்கிற்கு ஏற்பட்ட பதினாலு பதினஞ்சு பதினாறு நாட்களில் நல்ல ஒளியுள்ள அறையில் தூங்கச் செய்வதன் மூலம் அப்பெண்கள் உடலில் ஓர் ஒழுங்கை கொண்டு வர முடிந்தது. காலச்சக்கரம், ஒளி என்று இவை நம் உடலையும் உள்ளத்தையும் பாதிப்பதை பார்த்தோம். அதே போல நமது நம்மை சூழ்ந்திருக்கும் காற்றும் நம் வாழ்வையும் எண்ணங்களையும் பாதிக்கிறது. காற்றில் மின்னணுக்கள் இருக்கின்றன. அதனால் காற்று நேர் மின்னணு பாஸ் பாசிட்டிவ் லோன்ஸ் கொண்டதாகவோ எதிர் மின்னணு நெகட்டிவ் லோன்ஸ் கொண்டதாகவோ இருக்கக்கூடும். சகஜமாக ஒரு கன சென்டிமீட்டர் அளவு காற்றில் சுமார் ஆயிரத்தி ஐநூறிலிருந்து நாலாயிரம் வரை மின்னணுக்கள் இருக்கின்றன. இவை ஆறு நேர் மின்னணு அளவிற்கு ஐந்து எதிர் மின்னணு என்ற விகிதத்தில் இயற்கையில் அமைந்திருக்கின்றன. மின்னணுக்களின் மொத்த தொகையை அதிகரிப்பது செடி கொடிகளின் வளர்ச்சியை அதிகப்படுத்துகிறது. பார்லி, ஓட்ஸ் பயிரிட்ட நிலங்களின் மின்னணுவை அதிகப்படுத்தி சுமார் ஐம்பது சதம் அறுவடையை அதிகப்படுத்துகின்றனர். மின்னணு இல்லாத போதும் அல்லது காற்றில் நேர் மின்னணுவின் தொகை அதிகமாக இருக்கும் போதும் இன்ஃப்ளூயன்சா நோய் கண்டு எலிகள் இறந்து போவதை கண்டார்கள். மாறாக மின்னணுக்கள் தொகை அதிகமாக இருக்கும் போதும் அல்லது எதிர் மின்னணுவின் எண்ணிக்கை அதிகப்படும் போதும் எலிகள் நோயிலிருந்து பிழைத்துக் கொள்வதை கண்டார்கள். ஜப்பானில் நடந்த ஒரு சோதனையில் மனித வாழ்விலும் மின்னணுக்கள் இப்படி ஒரு நிலைமையை தோற்றுவித்தன. தீயினால் சுட்ட புண் குணமாவதிலும் கிருமிகளால் ஏற்பட்ட நோய் குணமாவதிலும் அதிக எதிர்மின்னணுவின் புழக்கம் நலம் விளைவித்ததை கண்டார்கள். நமது ஊரில் நமது பெரியவர்கள் சில சமயம் கெட்ட காற்று உள்ளே போ என்றும் ஊதைச்சாரல் உடம்பு கொவ்வாது என்றும் கூறுவதை நாம் கேட்டிருக்கின்றோம். இதுபோல ஜப்பானில் ஷராவிலிருந்து அடிக்கும் காற்று என்பதும் ஜெர்மனியில் ஃபோன் நகரிலிருந்து வீசும் கெட்ட காற்று என்பதும் மிக பிரசித்தமான செய்திகள். இக்காற்று வீசும் காலங்களில் மக்கள் தூக்கமின்மையாலும் வயிற்று குமட்டலினாலும் தலைவலினாலும் மனச்சோர்வினாலும் கஷ்டப்படுவார்கள். ஆராய்ந்ததில் இக்காற்றில் நேர்மின்னணு அதிகமாக இருந்தது தெரிய வந்தது. நமது ஊரில் ஞானிகள், யோகிகள் ஏன் மலை உச்சியிலும் நீருக்கு அருகிலும் கடற்கரை ஓரங்களிலும் ஓசோன் காற்றுக்காக மக்கள் செல்கின்றனர் என்பதையும் இத்துடன் இணைத்து எண்ணி பாருங்கள். அங்கெல்லாம் நல்ல காற்று இருக்கின்றது, எதிர்மின்னணு நிறைந்த காற்று வீசுகிறது. நமது மருத்துவர்கள் சில சமயம் கடற்கரை வாசம் செய்யுங்கள் என்று யோசனையை கூற கேட்டிருப்பீர்கள், அல்லது மலை வாசஸ்தலம் செல்லுங்கள் என்று சொல்ல கேட்டிருப்பீர்கள்.
ஊதல் காற்று வீசுகிறது, உள்ளே போ என்று என் தந்தை கூறிய போதெல்லாம் சிறு வயதில் ஓர் இளஞ்சிரிப்புடனும் நகைப்புடனுமே நான் உள்ளே போயிருக்கிறேன். இப்போதோ வியப்பு மேலிட நமது ஞான தந்தையரின் அறிவை எண்ணி வியக்கின்றேன். இது வரைக்கும் நம்ம முப்பத்தி ஒரு பகுதியில் நம்ம முடிச்சிருக்கோம். இப்போ அடுத்ததாக பிரபஞ்ச அறிவு முப்பத்தி ரெண்டாவது தலைப்பை பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோக்கு சேனலுக்கு புதுசாக இருந்தாக்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.